வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ப்ளவுஸினுடைய பின்பாகம் நிறையா வியூவர்ஸுகள் வந்து நிறையா கொஸ்டின் கேட்குறதுல வந்து ப்ளவுஸில் முதல்லையே வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணும்போதே வந்து ஸ்டார்ட் பண்ணுற பேக் தட்டுலேயே வந்து கம்ப்ளைண்ட் ஆயிடுது. அப்போ ஒரு பேக் தட்டை வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை சார்ந்து வரக்கூடிய எல்லாமே வந்து சரியாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு பேக்கு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை அளவுகளுமே மிஸ்டேக்காக தான் வரும். அதை எப்படி சரி பண்ணணும்னு நினச்சாலும் வந்து திரும்ப திரும்ப வந்து அது மிஸ்டேக்காகவே தான் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஒரு பின்பகுதி கட் பண்ணும்போது எதெல்லாம் கவனிக்கணும், என்னென்ன மாற்றங்கள் அங்கே ஏற்படுது. ஒரு நெக்கு 9 இன்ச்சு இருக்கும்போது என்ன ஆகுது, 8 இன்ச்சு இருக்கும்போது என்ன ஆகுது, 10 இன்ச்சு இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த ஆம்கோலுடைய மாற்றங்கள் எப்படி ஏற்படுது, அப்போ ஷோல்டருடைய விகிதசம அளவின்படி அது எப்படி நம்ம பிரிக்கிறோம், இதெல்லாம் வந்து ஒரு பின்பகுதியை பற்றிய விஷயங்களை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நன்றி. இப்போ பேக் வந்து மார்க் பண்ணுறோம். இந்த பேக்கில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நிறைய பேருக்கு வந்து அந்த புரிதல் வந்து இருக்க மாட்டேங்க, அதுக்காண்டி தான் அந்த வீடியோ. 14 இன்ச்சு ஹைட்டு, அந்த ஹைட்டு தேவையான ஹைட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ செஸ்ட்டு வந்து 37 இன்ச்சு, ஆம்கோல் வந்து ஒரு 16.5 இன்ச்சு, ஷோல்டர் வந்து ஒரு 15.5 இன்ச்சு. இப்போ 15.5 இன்ச்சு ஷோல்டருங்கும்போது 7.75 ஷோல்டருனுடைய அளவு. இப்போ பேக் நெக்கு மேலே ஸ்டிச்சிங்க்கு, இப்போ பேக் நெக் வந்து ஒரு 9 இன்ச்சு 8 இன்ச்சு இப்படி தேவையான அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தேவையான அளவுக்கு இப்படி வைக்கிறோம். இப்போ 9 இன்ச்சு பேக் நெக்கு. இப்போ 9 இன்ச்சு பேக் நெக்குங்கும்போது 2.25 இன்ச்சு நம்ம வந்து மைனஸ் வந்து 2.25 இன்ச்சு பண்ணணும். ஸோ அப்போ இங்கேருந்து 7.75 2.25 மைனஸ் பண்ணிடுறோம். இப்போ இங்கே 5.5 இருக்குது. சின்ன ஷோல்டர் வந்து ஒரு 2 இன்ச்சு, அப்போ 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 2.75 இப்படி வச்சிடுறோம். இப்போது இங்கே 5.5, ஆம்கோல் வந்து 16.5. இப்போ இங்கேருந்து இந்த 5.5 அப்படியே நம்ம இறக்குவோம். இது ஆம்கோலினுடைய லைனு. பாடி லூஸ் 37, 9.25 ப்ளஸ்ஸு 3/4 10 இன்ச்சு. டீப் நெக்குங்கிறதுனால இப்படி 10 இன்ச்சு இது கிராஸில் வச்சுருவோம். 3/4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணி வச்சிட்றோம். ப்ளஸ் இங்கே ஸ்டிச்சிங்க்கு வச்சிட்றோம். இப்போ இதில் தான் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போது நெக்கு வந்து இங்கே 2.75க்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. இப்போ 2.75க்கு அரை பாயிண்ட் இங்கே கம்மியாக வச்சிடுறோம். ப்ளஸ் இங்கேருந்து இந்த நெக்கினுடைய டீப் என்ன தேவை, ப்ராடாக வேணும் அப்படின்னா 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு நம்ம என்ன தேவையோ அந்த அளவு வைக்கிறோம். இப்போ இங்கே 3/4 இன்ச்சு வச்சிடுறோம். இந்த ஆம்கோல் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முந்தியே வந்து இந்த நெக்கை தான் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணணும். இந்த நெக்கோட பாயிண்ட் இங்கே எடுக்கணும். இந்த நெக் ஆம்கோலுடைய லைனை வந்து இந்த நெக் பாயிண்டில் சேர்த்து வச்சுக்கணும். இந்த இடத்த வந்து மெயினாக எடுத்துக்கணும். இப்போ நம்ம பேக் கட் பண்ணும்போது இப்போ ஆம்கோல் வந்து இது வந்து கிராஸ் பேக்கு. இப்போ நம்ம நெக்கினுடைய பாயிண்ட்டுங்கிற நெக் வந்து இங்கே நம்ம வரைஞ்சிடறோம். தேவையான டீப்பு என்ன தேவையோ நம்ம அதை இங்கே எடுத்துடுறோம். இப்போது இந்த நெக்கு இந்த கிராஸ் இருக்கும், நெக்கு டீப் இருக்கும். பட் ப்ளவுஸ் போடும்போது வந்து இந்த நெக்கு வந்து ரவுண்ட் நெக் வந்து ஸ்ட்ரெயிட் வந்து கரெக்டாக வரணும். இப்போ நிறைய பேர் கட் பண்ணும்போதே வந்து இந்த இடம் இந்த இருக்க டிஸ்டன்ஸ் வந்து இங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே மார்க் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போ கொஞ்சம் இந்த அகலம் அதிகமாக வேணுங்கும்போது இங்கே அகலமும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிடுறாங்க. அப்போ இந்த அகலம் ஜாஸ்தியாகி இங்கே கம்மி பண்ணியிருப்பாங்க தேவையான அளவு. அப்போ இந்த நெக்கினுடைய ஷேப் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே வர்றதுனால இப்படி லைட்டாக வந்து ஸ்ட்ரெயிட் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இது போட்டிருக்கும்போது இந்த நெக்கினுடைய ஷேப் வந்து கரெக்டான ஆங்கிளில் இருக்காது, நெக்கு விரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ இங்கே ஷோல்ட்ரு மைனஸ் பண்ணும்போது இந்த ஷோல்டருடைய மைனஸும் இங்கே நாம் 2.25 வச்சுருக்கோம். இந்த 2.25 அப்படியே வைக்கணுமா அல்லது இந்த 2.25ஓட இன்னொரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணி 2 இன்ச்சு வைக்கணுமா அப்படின்னு பார்க்கும்போது ஷோல்டர் வந்து தேவையான அளவு சரியாக தான் இருக்கா அப்படின்னு ஒரு சின்ன செக் பண்ணணும். அப்போது நெக்கு ப்ராட் ஆகிறதுனால ஆல்ரெடி இங்கே வந்து கம்மியாகும். அப்போ இந்த 15.5 இன்ச்சு ஷோல்டருங்கிறது இங்கே வந்து தேவையை விட சரியாக இருக்கா இல்லை தேவையை விட கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது நார்மலாக வந்து 37 இருக்குது. 37 6ஆக டிவைட் பண்ணோம்னா 6 6 36. அப்போ 6 கால் 1.5 37, 6 இன்ச்சு 1 பாயிண்ட் வரும். அப்போது 6 இன்ச்சு 1 பாயிண்ட்டுங்கும்போது இங்கேருந்து இந்த இடம் ஆக்சுவலாக 37 இன்ச்சு பாடிக்கு வந்து அதிகபட்சம் வந்து ஷோல்டர்னுடைய அளவு வந்து இங்கே 6 இன்ச்சு இருந்திருக்கணும். அப்போ நாம் இங்கே மைனஸ் பண்ணும்போது இன்னொரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம். அப்போ இன்னொரு 1/4 இன்ச்சு மைனஸ் வந்து எக்ஸஸாக வந்து அந்த 6ஆக டிவைட் பண்ணும்போது 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம். அப்போ இன்னொரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணாலும் இந்த இடம் வருதுன்னு வைக்கலாம். அப்போது இங்கே நெக்கு டீப்பாக இருக்குது. நாம் இந்த டிவைடிங் மெத்தடில் போகும்போது அப்போ இங்கே ஷோல்டர்னுடைய அளவு தேவையை விட தேவையான அளவை விட ஷோல்டர் வந்து கம்மியாக இருக்குது. அப்போ தேவையை விட இந்த ஷோல்டர் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வரும் பொழுது நாம் இங்கே ஷோல்டர் டிவைடிங் மெத்தட் பண்ணுறத இங்கே 7.75 டிவைடட் 2.25 பண்ணதை நாம் 2 இன்ச்சாக பண்ணிக்கலாம்.
தேவையை விட ஷோல்டர் கம்மியாக இருந்தால் அப்போ நாம் இங்கே 2 இன்ச்சு பண்ணிக்கணும். அப்போ இந்த 2 இன்ச்சில் இருந்து இங்கே சின்ன ஷோல்டருனுடைய அளவு எடுக்கணும். நமக்கு என்ன தேவை இருக்கோ அதை அப்படி அந்த 1/4 இன்ச்சு வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாமா அல்லது அதை அப்படியே வைக்கணுமா அப்படிங்கிறத வந்து தேவையை விட தேவையான ஷோல்டர் கரெக்டாக இருந்தால் அப்படியே வந்து 2.25 மைனஸ் பண்ணிடலாம். இந்த தேவையான ஷோல்டர் படி பாடி படி கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் 2.25 மைனஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ இங்கே தேவையை விட கம்மியாக இருக்குங்கிறதுனால அப்படி வரும் பொழுது இங்கேருந்து மைனஸ் பண்ணுறதை 2.25க்கு 2 இன்ச்சு மைனஸ் பண்ணி இதை தான் அளவாக வச்சுக்கணும். இந்த 2 இன்ச்சுங்கிற இடத்த தான் நம்ம அளவாக வச்சுக்கணும். அப்போது இங்கேருந்து சின்ன ஷோல்டருனுடைய அளவை நம்ம வைக்கணும். இப்போ 2 இன்ச்சுனா இங்கே 2.75 இங்கே நெக்கு தள்ளி வரும். இப்போ 2.25 சின்ன ஷோல்டர் அப்படின்னா இங்கே 3 இன்ச்சு கரெக்டாக வரும். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பார்த்தா அப்போ இங்கே என்ன அளவு இருக்கோ அதுலேருந்து இங்கே வந்து நெக்கினுடைய பாயிண்ட்டை வைக்கணும். வச்சு இந்த லைன் எடுத்ததுக்கப்புறம் இந்த சின்ன ஷோல்டர் என்ன இருக்கோ, இப்போ இது 3 இன்ச்சு இருக்குது, அந்த 3 இன்ச்சு இங்கே வைக்கணும். பேக்கில் கவனிக்க வேண்டிய இந்த கிராஸ் பேக் வந்து கிராஸ் வந்து எவ்வளவு வேணும் அப்படிங்கிறது வந்து நாம் இங்கேருந்து ஷோல்டர் அளவு என்ன இருக்குன்னு சொல்லி இங்கே அரை இன்ச்சு அப்படியே வச்சிடக்கூடாது. இப்போ ஆக்சுவலாக இங்கேருந்து 5.75 இருக்குது, இங்கே பார்த்தோம் அப்படின்னா 6.25 இருக்குது. இப்போ இது அரை இன்ச்சுக்குள்ளே இருக்குது. இதுவே வந்து இப்போ நாம் இந்த நெக்கு இன்னும் டீப்பாச்சு அப்படின்னு சொன்னால் அப்போ நாம் இங்கே இன்னொரு 1/4 இன்ச்சு கம்மி பண்ணுவோம். அப்போ இங்கே கம்மியாகும்போது இந்த அளவுலேருந்து சின்ன ஷோல்டர் வரும். அப்போ இங்கே நெக்கோட அகலம் வந்து அதிகமாக நமக்கு தேவைப்படும். அப்போ 3/4 இன்ச்சுங்கிறது 1 இன்ச்சு வைப்போம். அந்த நெக்லைனை எடுத்துட்டு இந்த இடம் என்ன வருதோ இந்த சின்ன ஷோல்டருனுடைய அளவை இங்கே அப்படியே வைக்கணும். அப்போ இந்த பேக்கில் வந்து இது எல்லாத்தையுமே வந்து கவனிக்கணும். அப்போ இங்கேருந்து அப்போது நாம் இந்த பேக்கினுடைய கிராஸை வந்து இந்த நெக் பாயிண்ட்டை வச்சு தான் இங்கே என்ன இருக்கோ அதை இங்கே அப்படியே கொண்டு வரும்போது தான் இந்த இடத்துல ஆம்கோல் இடம் வந்து ரிங்கிள்ஸ் இல்லாமல் சரியாக வரும். அப்போது இங்கே ஷோல்டருடைய மைனஸ் பண்ணுறதுல நாம் ஒரு 1/4 இன்ச்சு, நிறைய வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க 2.25 2.5 வர்றதுக்கு நீங்கள் 2 இன்ச்சு வைக்கிறீங்க, 2.25 வைக்கிறீங்க, 1/4 இன்ச்சு கம்மியாக தான் சார் வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ இதை நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா தேவையை விட ஷோல்டர் வந்து சரியாக இருக்கா கம்மியாக இருக்கா அதை பார்க்கணும். அப்போ பாடி டிவைடட் பை 6ங்கிறத நீங்கள் வச்சுட்டு இங்கே தேவையான ஷோல்டர் அளவெடுத்த ஷோல்டர் என்ன இருக்குது, அது அந்த அளவுக்கு வருதா, அதில் அந்த அளவுக்கு கரெக்டாக வந்தால் அது விகித சம அளவில் சரியாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை விட ஷோல்டர் கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அப்போ நாம் இங்கே மைனஸ் பண்ணுறதுல ஒரு 1/4 இன்ச்சு வந்து நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 2.25க்கு 2 இன்ச்சு பண்ணுறோம். ஸோ அது அந்த இந்த ஷேப் மெத்தடில் வந்து அது வந்து சமன்படுத்திடும். அந்த ஷோல்டரும் ட்ராப் ஆகாது, நெக் பாயிண்ட் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து ஆம்கோல் வந்து இங்கேருந்து ஆம்கோல் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்கோல் நீங்கள் இதில் செக் பண்ணி பார்க்கும்போது இதில் வச்சுட்டு செக் பண்ணியே பார்த்துக்கலாம். இப்போ இங்கேருந்து மேலே ஸ்டிச்சிங் போயிடும். இங்கேருந்து ஆம்கோல் செக் பண்ணிக்கலாம். 16 இன்ச்சு ஆம்கோல்.
8.25 வேணும். இங்கே 8.25 1 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த 1 பாயிண்ட் கம்மியாக இருக்கிறத நீங்கள் அக்ராஸ் செஸ்ட்டையும் இங்கே வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஹைட்டையும் கரெக்டாக வச்சு இதிலேருந்து 1/4 இன்ச்சு கீழே இறக்கிட்டு இந்த இடத்த கரெக்டாக எடுத்துக்கணும். அப்படியே ஆம்கோல் வச்சு பார்க்கும்போது முன்பின்னு வரும். இப்போ இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வைக்கும்போது கரெக்டாக இப்போ அந்த 16 கரெக்டாக இருக்கா, அந்த லைன்லேயே இருக்கான்னு செக் பண்ணணும். இந்த இடத்த கரெக்டாக எடுத்து நீங்கள் இந்த டைரெக்ஷனில் வைக்கும்போது இந்த இடத்துல வரக்கூடிய ரிங்கிள்ஸ் வரக்கூடிய இடம் இந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு சுருக்கங்கள் வரும். இந்த ரவுண்டு பொசிஷனும் வந்து வரக்கூடிய இந்த இடம் கரெக்டாக வரணும், இந்த பொசிஷன். அப்போது இப்போ நீங்கள் ஆம்கோல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 8.25 நமக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போது இதில் 8.25 நமக்கு ஆம்கோலுடைய அளவும் கரெக்டாக கிடச்சிரும். இங்கேருந்து ஆம்கோல் இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு இதில் வந்து சுருக்கம் வராமல் வந்து கரெக்டாக வந்துடும். ஒரு பேக் கட் பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கவனிக்கணும். அப்போ இந்த ஷோல்டர் மைனஸ் பண்ணுறது நெக்கை பொறுத்து தான் இதை நம்ம மைனஸ் பண்ணுறோம். இப்போ இதே இது 8 இன்ச்சு நெக் வருது. இப்போ இதே நெக் வந்து கஸ்டமர் 8 இன்ச்சு கேட்குறாங்க. இப்போ இங்கேருந்து 7.75 மைனஸ் 2 இன்ச்சு, 2 இன்ச்சு இங்கே வருது. அப்போது இப்போ இங்கே சின்ன ஷோல்டருடைய அளவு வந்து 2.25னா 3 இன்ச்சு, அதே 3 இன்ச்சு இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல இங்கே 2.75 இருக்குது. 2.75க்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. இங்கே அந்த 2.75 அரை பாயிண்ட்டு இங்கே கம்மி. இங்கேருந்து அந்த 3/4 இன்ச்சு இங்கே வைக்கணும். இப்போ இந்த 3/4 இன்ச்சு நீங்கள் இங்கே வைக்கும்போது இந்த அளவில் இருந்து இங்கே இந்த மார்க் பண்ணணும். இப்போ சேம் அளவு தான், அந்த சின்ன மாற்றம் கூட எப்படி ஆகும். இப்போ இந்த நெக் பாயிண்ட்டு இங்கே தள்ளி வந்துருச்சு. இப்போ நெக்கு உயரம் கம்மியாக இருந்தாலும் அதை இந்த ப்ராடை அப்படி எடுக்கும் பொழுது இங்கே இந்த ரவுண்டினுடைய அளவை வந்து நாம் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துக்கணும். இந்த ரவுண்டை இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பை கார்னர்லேருந்து இந்த ரவுண்டை கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும். இப்போது இங்கே 3 இன்ச்சு, அதே 3 இன்ச்சு இங்கேருந்து வைக்கும்போது இந்த ஆம்கோலுடைய இடம் மாறும் பாருங்கள். ஷோல்டர் கரெக்டாக தான் இருக்கும், ஆனால் ஆம்கோலோட இடம் வந்து மாறும். ஷோல்டர் வந்து கரெக்டாக தான் இருக்கும், இந்த ஆம்கோலுடைய இடம் மாறுது, அக்ராஸ் செஸ்டினுடைய இடமும் மாறுது. அப்போ நம்ம இப்போ இங்கேருந்து தான் ஆம்கோல் வைப்போம். இதிலிருந்து ஆம்கோல் வைக்கும்போது உங்களுக்கு அந்த 16 இன்ச்சு ஆம்கோல் நமக்கு கிடைக்காது. நெக்கு வந்து மேலே போகும்போது இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு இதில் 16 இன்ச்சு ஆம்கோல் வந்து கிடைக்காது, ஆம்கோல் வந்து கம்மியாகும்.
இப்போ நமக்கு ஆம்கோல் கம்மியாகுது. இப்போ ஆம்கோலுடைய ஹைட்டுங்க இதை ஜாஸ்தி பண்ணால் தான் இந்த உயரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதிகமாயிரும். இப்போது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு 16 இன்ச்சு ஆட்டோமேட்டிக்காக இதில் கிடச்சிரும். இப்போ 8 இன்ச்சு நெக்கு 8 இன்ச்சு ஆகும்போது இதே ஆம்கோல் இங்கேருந்து இப்போ இதை செக் பண்ணிங்க அப்படின்னா 16 இன்ச்சு 16.5 இன்ச்சு ஆம்கோல் இங்கே கரெக்டாக கிடச்சிரும். 8.25 இங்கே கரெக்டாக கிடச்சிரும். இப்போது சேம் அளவு தான். நெக்கு வந்து 8 இன்ச்சு ஆகும்போது நாம் லூஸ் வந்து இங்கே ஸ்ட்ரைட்டில் வச்சுருவோம். 36.5 அப்படின்னா 37, 9.25. இப்போ 8 இன்ச்சுக்கும் போது 9.25 நம்ம இங்கே வச்சுருவோம், ஸ்ட்ரைட்டில் வச்சுருவோம். அப்போ பாடி லூஸ் ரெண்டும் சேம் இடத்துல வந்துடும். ஆனால் ஆம்கோலுடைய வித்தியாசம் இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடமும் இந்த ஆம்கோலுடைய உயரமும் வித்தியாசம் வந்துடும் 8 இன்ச்சு வரும்போது. இப்போ இதுவே 10 இன்ச்சு வருது அப்படின்னா இப்போ நெக்கு மேலேருந்து 10 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ 10 இன்ச்சு வரும்போது நம்ம 2.5 இன்ச்சு ஷோல்டரில் மைனஸ் பண்ணணும். அப்போ இங்கேருந்து 7.75 மைனஸ் 2.5, 2.5க்கு 1/4 இன்ச்சு தேவையை விட ஷோல்ட்ரு வந்து கம்மியாக இருக்க, அதனால 2.25 வந்து மைனஸ் பண்ணுவோம். அப்போ 2.25 மைனஸ் பண்ணும்போது நெக்கோட இடம் வந்து இந்த இடத்துக்கு வரும். அப்போ இங்கேருந்து 10 இன்ச்சு நெக்கு போகும்போது சின்ன ஷோல்டர் சிறுசாக தான் கேட்பாங்க. அப்போ 2 இன்ச்சு கேட்கும்போது அங்கே 2.75, இங்கேருந்து 2.75. அப்போ நெக் பாயிண்ட் இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து ஆம்கோலுடைய இடம் கம்மியாயிரும். அப்போ இங்கே நாம் இங்கேருந்து 2.75க்கு அரை பாயிண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ இங்கே வைக்கும்போது 2.75 அரை பாயிண்ட் கம்மி. நெக்கு கீழே இறங்கி வரும்பொழுது இந்த டெப்த்து அதிகமாக வைப்போம், 1 இன்ச்சு வைப்போம். இங்கேருந்து 10 இன்ச்சு வரும்போது இங்கே 1 இன்ச்சு வைப்போம். இங்கே 1 இன்ச்சு வைக்கும்போது இங்கேருந்து இந்த நெக்கினுடைய ப்ராடு எங்கே வருதுன்னு பார்க்கணும். அப்போ இங்கேருந்து வரும்போது இந்த நெக்கினுடைய இடம் இதை விட இன்னும் கொஞ்சம் தள்ளி வரும். ஸோ அப்போ இங்கேருந்து ஆம்கோலினுடைய இடம் இங்கே இருக்குது. நாம் இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து 2.75 இருக்குது. இப்போ ஆம்கோலுடைய உயரம் இந்த ஷோல்டருடைய அளவு இங்கே 5.5. ஆனால் இங்கேருந்து 5.5 இன்ச்சுங்கிறத நாம் இங்கேருந்து 1/4 இன்ச்சு சேர்த்து 5.75க்கு இந்த மார்க் பண்ணுவோம். அப்போ இங்கே 5.75 மார்க் பண்ணும் பொழுது இந்த இடத்துல இந்த ஆம்கோல் சரியாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணணும். இங்கே நெக்கோட லைன் இருக்குது, அந்த நெக் லைனில் வந்து ஆம்கோல் லைன் டச் ஆகிற மாதிரி இந்த இடத்துக்கு கொண்டு போயிடுறோம். இப்போ இங்கேருந்து பாடியினுடைய லூஸு இங்கேருந்து வைக்கிறோம். அப்போது 9.25 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு. இப்போ 10 இன்ச்சு, 10 இன்ச்சு வைக்கும்போது பாடி வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிலீஃப் ஆகும், ரிடியூஸ் ஆகும், கம்மியாகும். பாடியினுடைய லூஸ் வந்து இங்கே ஆட்டோமேட்டிக்காக இங்கே கம்மியாயிரும். இப்போ இங்கே பாடியினுடைய அளவு கம்மியாகும்போது ஆம்கோலுடைய உயரமும் நமக்கு இதிலிருந்து ஜாஸ்தியாக தேவைப்படும். அப்போ நம்ம இதில் ஆம்கோலை இங்கேருந்து இப்போது இங்கே இந்த 2.75, அந்த 2.75 இந்த நெக் பாயிண்ட்லேருந்து இங்கே 2.75 வைக்கணும். இந்த இடம் வரும். இப்போ இங்கேருந்து இந்த கிராஸை இங்கேருந்து பண்ணுறோம். இப்போ நாம் இந்த லைனில் ஆம்கோல் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கிராஸ்லேருந்து நம்ம ஆம்கோல் செக் பண்ணி பார்க்கணும். அப்போ இங்கேருந்து பார்க்கும்போது 16 இன்ச்சு ஆம்கோல் நமக்கு பாடியினுடைய இடம் இந்த இடம் இருக்குது. அப்போது இங்கேருந்து நமக்கு வந்து 8.25 இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதிலேருந்து 8.25 இருக்கான்னு பார்க்கணும். அப்போ நமக்கு இங்கே 8 இன்ச்சு தான் இருக்குது. 8 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் தான் இருக்குது. அப்போ இங்கே கம்மியாக இருக்குது. அப்போ ஆம்கோல் வந்து மறுபடியும் நாம் இந்த இடத்துல இருந்து மறுபடியும் ஆம்கோல் கீழே இறக்க வேண்டியிருக்கும். ஸோ இங்கே இந்த ஆம்கோல் கீழே இறங்கும். அப்போது நெக்கு 10 இன்ச்சு ஆகும்போது இங்கே வந்து ஷோல்டர் வந்து கம்மியாகுது. ஆனால் எல்லோரும் என்ன நினைப்போம், ஷோல்டருடைய அளவு உள்ளே போகும்போது ஆம்கோல் சுற்றளவு அதிகமாக வரும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே ஆம்கோலுடைய அளவு அதிகமாகாமல் கம்மியாகும். கம்மியாகும்போது ஆம்கோலுடைய உயரம் அதிகரிக்கும். இப்போ இந்த மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுறத பார்க்கணும். இந்த மாற்றங்கள் எப்படி மாறுது அப்படின்னு பார்த்து இங்கே அந்த ஆம்கோல் மாற்றம் ஏற்படும் போது பாடி ரிடியூஸ் ஆகுது. அப்போ அந்த பாடி ரிடியூஸ் ஆகிறதுனால இந்த ஆம்கோலுடைய உயரம் அதிகமாக தேவைப்படும். அப்போவும் இந்த அக்ராஸ் செஸ்ட்டை வந்து இந்த இடத்த வந்து அந்த நெக் பாயிண்ட்ல இருந்து இந்த இடத்த கரெக்டாக கவனிச்சிக்கிட்டே வரணும். இந்த ஷோல்டருனுடைய இடம் என்ன இருக்கோ அது இந்த இங்கே வந்து இந்த ஆம்கோல் திரும்புகிற இடத்துல இந்த இடத்துல வந்து கரெக்டாக வைக்கணும். இதை பேலன்ஸ் பண்ணால் மட்டுமே இந்த இடம் சுருக்கு இல்லாமல் கிடைக்கும். இதிலிருந்து ரவுண்டு வந்து நம்ம ஆம்கோலுடைய இடம் இதிலிருந்து எடுத்துக்கிடுவோம். இங்கேருந்து இந்த மார்க்குக்கு எடுக்கணும். அப்போது பேக்கு கட் பண்ணும் பொழுது இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணணும். இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணி பார்த்து தான் இந்த மார்க்கிங் பண்ணி கட் பண்ணணும். இப்போ இவ்வளவு விஷயங்கள் இந்த மாற்றங்கள் ஆகிறத யாருமே கவனிக்கிறது இல்லை. நெக்கோட உயரத்தையும் ஷோல்டரையும் மட்டும்தான் பார்க்குறமே தவிர இடைப்பட்ட இந்த இடங்களில் பூரா என்ன நடக்குங்கிறத யாரும் பார்க்கறதில்ல. இப்போ இடுப்பினுடைய அளவு வந்து 37, ஸ்டாண்டர்ட் அளவுங்கிறது வந்து மைனஸ் வந்து 4 இன்ச்சு. 37 மைனஸ் 4னா 33 இன்ச்சு இடுப்பு. இங்கே 32 கூட வரலாம், 33 வரலாம், 31.5, 31 கூட வரலாம். எந்த அளவுனாலும் இங்கே இடுப்பினுடைய அளவும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம இப்போ இங்கே 32 இன்ச்சு இடுப்பு அப்படி வச்சுக்கிறோம். இப்போ தேவை 33, 33க்கு 32 வருது அப்படின்னா இங்கே டாட்டுக்கு 1 இன்ச்சு ப்ளஸ் நம்ம டாட்டுக்கு வைப்போம். அந்த 1 இன்ச்சு டாட்டு ப்ளஸ் இங்கேருந்து ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இப்போ நாம் இங்கே பாடியிலேருந்து 10 இன்ச்சு நெக்குக்கு பண்ணுறது வந்து இங்கே பண்ணுறோம்.
இப்போ அதே இது 9 இன்ச்சு நெக்குக்கு பண்ணும்போது இங்கேருந்து பண்ணுவோம். இப்போ இந்த மிடில் செஸ்டினுடைய இடம் வந்து இப்போ மிடில் செஸ்ட்டில் என்ன ஆகும்னா 37, மிடில் செஸ்ட் வந்து 38ஆக இருக்கும், 38.5 இருக்கும், எதுவோ ஒன்று, எந்த அளவு இருக்கோ அந்த அளவு. 38ன்னா 9.5 மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்றோம். அந்த 9.5 இடத்துல வந்து இங்கே மிடில் செஸ்டினுடைய அளவு வந்து மிஸ் ஆகிறத வந்து கவனிக்கணும். இப்போ இங்கேருந்து பார்த்தோன்னா 38க்கு 9.5க்கு 9 தான் இருக்கும். அதுவே வந்து நாம் 9 இன்ச்சு நெக்குக்கு வச்சதில் பார்த்தீங்க அப்படின்னா 9.25 இருக்கும், கால் இன்ச்சு வந்து தான் கம்மியாக இருக்கும். இதை வந்து நம்ம ஃப்ரண்டில் வந்து பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணணும். அப்போ ஃப்ரண்டில் பேலன்ஸ் பண்ணும்போதுமே இந்த மிடில் செஸ்ட்டுக்கு 10 இன்ச்சுங்கும்போது வந்து மிடில் செஸ்டினுடைய அளவை விட நெக் பாயிண்ட் வந்து கீழே வந்துடுது. இப்போ இதில் வந்து நெக் பாயிண்ட் வருது. அப்போது மிடில் செஸ்ட்டு நெக்குக்கு மிடில் செஸ்ட்டை தாண்டி நெக்கு கீழே இறங்கும் பொழுது இங்கேயும் இந்த எக்ஸஸ் வந்து கிடைக்கும். அப்போ நமக்கு அரை இன்ச்சு கம்மியாக இருந்தாலுமே கால் இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணால் போதும் ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது. அதே மாதிரி 9 இன்ச்சு நெக்குக்கு போகும்போது மிடில் செஸ்ட்டோட நெக்கு மேலே போயிடுது. அப்போது அந்த மிடில் செஸ்ட்டில் வந்து விரிவுத்தன்மை இருக்காது. அப்போ அதையும் அங்கே கவனிக்கணும். கவனித்து வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது அதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். அப்போது இங்கே தையல் தும்புக்கு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். அப்போ ஒரு பேக்கு கட் பண்ணும் பொழுது ஷோல்டருனுடைய அளவு விகித சம அளவு இருக்கா, அதை விட கம்மியாக இருக்கா, இல்லை ஜாஸ்தியாக இருக்கா, சரியாக இருக்கா, முதல்ல அதை பார்க்கணும். மைனஸ் பண்ணி சின்ன ஷோல்டர் வைக்கிற இடமும் இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடமும் வந்து சேமாக இருக்கிற மாதிரி பேலன்ஸ் பண்ணி இந்த ஆம்கோலுடைய அளவை கொண்டு போகணும். நெக்கினுடைய டீப்பும் அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். அப்போ தான் வந்து இந்த இடம் சுருக்கு இல்லாமல் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக கிடைக்கும். பேக் டாட் போடும் பொழுது இது ரெண்டையும் வந்து இங்கே என்ன அளவு இருக்கோ நெக் பாயிண்டினுடைய சென்டர், இங்கே எந்த நெக்குக்கு எடுக்கிறீங்களோ எந்த லைன் இருக்கோ இங்கே அது ரெண்டுக்கும் தான் வந்து சென்டர் எடுக்கணும். எது நம்ம எந்த அளவுக்கு கட்டிங் பண்ணுறோமோ அதுக்கு இந்த சென்டரை எடுத்துகிட்டு டாட்னுடைய பாயிண்ட் வந்து இங்கேருந்து தான் எடுக்கணும். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டு, இதில் எல் கோடு இந்த எல் ஆங்கிள் வச்சிங்கன்னா ஸ்ட்ரைட் கரெக்டாக இருக்கும். இங்கே கரெக்டாக இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து ஒரு கால் இன்ச்சு இப்படி தள்ளி தான் வந்து இந்த மார்க்கப் பண்ணணும். அப்படி இந்த மார்க்கை மிடில் செஸ்ட்டுக்கு கீழே நீங்கள் டாட் பாயிண்ட் இங்கே எடுத்தால் தான் வந்து இப்போ டாட் இதில் எடுக்கும் பொழுது இப்படி டாட் எடுத்தீங்கன்னா தான் இங்கே மைனஸான ஷோல்டர் இங்கே கரெக்டான இடத்துக்கு போகிறதுக்கு இந்த டாட் வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த டாட்டை பிடிக்கும்போது இது ஆட்டோமேட்டிக்காக அங்கே போகும். அப்போது ஷோல்டருக்கு ஷோல்டரை விட எக்ஸ்ட்ரா ட்ராப் ஆகி ஷோல்டர் கலராமல் இருக்கக்கூடிய வேலையும் இங்கே கரெக்டாக இருக்கும். அதே டயத்தில் இங்கே பாடியில் வந்து இந்த இடத்துல ரிங்கிள்ஸுகள் எதுவும் வராமல் இந்த நெக் ஃப்ரண்ட் பேக் போர்ஷன் ஃபுல்லாக வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பேக் வந்து எப்போ சரியாக இருக்கோ அப்போ உங்களுக்கு அதை சார்ந்து ஃப்ரண்ட் தட்டு கட் பண்ணும்போது எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். முதல்ல பேக்கு கட்டிங் பண்ணும்போது இத்தனை விஷயங்களையும் வந்து கவனித்து பார்க்கணும். நன்றி.